உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ, பக்தி என்பது மெய், பரிகாரம் என்பது பொய். என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இது தெரிந்ததுதான் என்றாலும் அதுவே என்னுடைய மூலப்பொருள். இன்று இந்த ரிஷபராசி நேயர்கள் அவர்களுடைய குணம், செயல்பாடு, அவருடைய துறை எப்படி அமைந்திருக்கும் என்பதை பற்றி என்னுடைய அனுபவ கருத்தை உங்களோடு பதிவு செய்கின்றேன். ரிஷபம் என்றாலே அது நமக்கு நினைவுக்கு வருகிறது கிருஷ்ணர் தான். கிருஷ்ணன் என்றாலே அழகு என்பதுதான். முருகனை கூட அழகுன்னு தான் சொல்லுவாங்க. அழகுக்கு முருகன், அது ஒரு வகை. ரிஷபத்தில் பிறந்தவரே கிருஷ்ணன். அதனால சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை முழுமையாக பெற்றவர்கள். சுக்கிரன் ஒரு கலா ரசிகன். ஆண்கள் பெண்கள் இருவருடைய முக பாவனையும் எப்போதுமே பொலிவுடன் இருக்கும். சிரித்த இன்முகத்தோடு இருப்பார்கள். ஒரு கண்களில் வசீகரம் இருக்கும். பற்களில் கூட தெத்துப்பற்களோடு அழகா இருப்பார்கள். சிரிக்காமலே சிரித்தது போல் முக பாவனை இருக்கும். கன்னங்களில் குழிவிழும். அவருடைய ஹேர் ஸ்டைல் கூட ரொம்ப அழகா இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ ஆண்கள் ஹேர் ஸ்டைல் பண்ற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். பொதுவாக அழகானவர்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள், காதல் திருமணம் செய்து கொள்ளவர்கள். காதல் திருமணம் அதிகமான பேர்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். கலைக்காரகன் அல்லவா, காதல்காரகன் சுக்கிரன். ஆகவே ஒரு அழகான தோற்றம், புன்சிரிப்பான முகம், கனிவான பேச்சு, பழகுதலில் இனிமை, இந்த மாதிரியான சிறப்பு பண்புகள் உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறக்கிறவர்கள். அங்க சந்திரன் கூட உச்சம் பெறுவார்.
அந்த அடிப்படையில் சுக்கிரன் அந்த வீட்டுக்கு அதிபதி ஆவார். இன்னொரு முழுநிலவு போல சந்திரன் உச்சம் பெறுவார். அப்ப இரண்டு அழகும் ஒன்றாக சேர்ந்தால் அந்த ரிஷபராசினியர்கள் எப்படி இருப்பார்கள்? கலைநயம் என்பது கலைநயத்தோடு காணப்படுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவருடைய தொழில் கல்வி. இவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகம் என்பதனால் பரதம், சங்கீதம், ஓவியம், சிற்பங்கள் செய்தல், இந்த மாதிரி பொதுவாக கலை நயம் என்ற ஒரு இடத்துக்குள்ள அவங்க நிச்சயமா இருப்பாங்க. அது சம்பந்தமான துறைகளை தேர்வு செய்வாங்க. இன்ஜினியரிங் கல்வி படித்தா கூட அதில் ஒரு ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலையார்வம் உள்ளவங்களாகவே அதில் இருப்பாங்க. திரைப்படத்துறை என்பதில் வந்து அதிகமான நபர்கள் அதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் இப்போ நம்ம ஜாதகங்களை பற்றி பார்க்கும்போது எல்லா ராசியில் பிறந்தவங்களும் திரைப்படத்துறையில் இருக்காங்க. இருந்தாலும் கலை என்ற சொல்லுக்கு பொருள் திரைப்படத்துறை. அதில் நிறைய மிருதங்கம் அது ஒரு கலை, நாயனம் ஒரு கலை, வயலின் ஒரு கலை, புல்லாங்குழல் ஒரு கலை. இந்த மாதிரி அவர்கள் வந்து இந்த கலை ஆர்வத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் வந்து சுக்கிர ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடியவர்கள். எல்லோரிடம் நேசமுடன் இருப்பார்கள். பக்தி வந்து நிறையவே இருக்கும். பெண் தெய்வத்தை அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நன்றாக படிப்பார்களும் கூட. அதே மாதிரி நாகரீக உடை அணிவதில் அவங்க தான், ஆபரணங்கள் அணிவதில் அவங்க தான் தலை சிறந்தவங்களா இருப்பாங்க. அவர்களுடைய வீடு கூட கலைநயமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி கலை, கலை, கலை அல்லது அழகு, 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 இந்த தோட்டத்தில் இந்த செயல்பாடுகளோட தான் ரிஷபராசி நேயர்கள் இருப்பார்கள் என்பது என்னுடைய அனுபவ கருத்தாகும். ஆகவே பெருமாளுடைய ஆசையை பெறுபவர்களும் அவர்களே. கிருஷ்ணன் அல்லவா, அவர் பெருமாளுடைய ஆசையை பெறக்கூடியவர்களும் அவர்களே. பெருமாள் ஆலயங்களுக்கு செய்வதிலும் அதிக நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த உணவு தயாரித்தல் என்று சொல்லக்கூடிய அது ஒரு கலை தானே. உணவு அப்படின்னாலே அது ஒரு கலை தான். சமையல் அப்படி சொல்லுவாங்க. அதை ஆங்கிலத்தில் ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு சொல்ல வராது.
ஆண்களே வந்து சமையல் கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள் யாராக இருப்பார்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து இனிப்பு வகையை வந்து அதிகம் விரும்பக்கூடியவர்கள். அதே மாதிரி ஃபேன்சி கடை நடத்தக்கூடியவர்கள் வந்து அழகு சாதன பொருள்கள் கடை வைத்திருக்கக்கூடியவர்கள் கூட ரிஷபராசியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே கலை என்ற நயத்துடன் பிறந்து கலை ஆர்வத்தோடு வளர்ந்து கலை சம்பந்தமான துறையில் தன்னை ஈடுபடுத்தி வாழக்கூடியவர்கள் வந்து ரிஷப ராசினியர்கள் இருப்பார், ரிஷப ராசினியர்களாக இருப்பார்கள் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. எனவே இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.